வாழ்க்கையில பணத்துல ஜெயிக்கணும்னு நினைக்கிறது தப்பே இல்லை. அப்படி பணத்துல ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நல்லா உழைக்கணும், அதற்குரிய விஷயங்களை செயல்படுத்தி தான் தீரணும். ஆனால் உழைப்பை விட மிக முக்கியமான ஒரு விஷயம், மனநிலையை நாம் மாற்றினால் மட்டும்தான் நமது பணநிலையை மாற்ற முடியும். மனதில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தடைகளும் குறைவான எண்ணங்களும் எதிர்மறை எண்ணங்களும் ஒரு மனிதனை செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கு அவனை எடுத்துச் செல்லாது. உங்க வாழ்க்கையில நீங்க செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால் முதலில் முதலில் மன ரீதியாய் நீங்கள் தயாராக வேண்டும். அந்த மனதை தயார் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி வகுப்பு தான் பணவளக்கலை. பேரு பணவளக்கலையாக இருந்தாலும் இந்த பயிற்சி வகுப்பு நூறு சதவீதம் உங்கள் ஆழ் மனதை பற்றி பேசுகிறது. உங்களுள் அகத்தில் எவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்தி புறத்தில் எவ்வாறு வெல்ல வேண்டும் என்பதை சொல்லித்தரக்கூடிய ஒரு அற்புத பயிற்சி வகுப்பு தான் பணவளக்கலை. பல ஊர்களில் பல நாடுகளில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான வெற்றிகரமான பணவளக்கலை பயிற்சி வகுப்பு வரும் வாரங்களில் உங்கள் ஊரிலும் நடைபெற இருக்கின்றது. கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. உங்க ஊரில் பயிற்சி நடக்கும்போது விவரங்களை தரேன். டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு trichy யில் நடைபெறுகிறது. ஜனவரி ஆறாம் தேதி சுவிட்சர்லாந்தில், ஜனவரி எட்டாம் தேதி பாரிஸில் பணவளக்கலை பயிற்சி நடைபெறுகிறது. ஒரு நாள் பயிற்சி நூறு நாளில் சத்தியமான நிச்சயமான மாற்றம் உண்டு. உங்கள் வாழ்வை நீங்கள் முன்னேற்ற வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு மிக பெரும் செல்வ செழிப்பான ஆண்டாக வர வேண்டும் என்றால் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். கீழிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களை வழிநடத்துகிறோம் உங்கள் வாழ்வை வளம் பெற. இந்த பயிற்சி உண்மையா, இதில் யாராவது கலந்துக்கிட்டவங்க அனுபவ பகிர்வு பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பணவளக்கலை அப்படின்னு யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க. தனியாக யூடியூப் சேனலே வச்சிருக்கோம். நூற்றுக்கணக்கான நபர்களின் வாழ்வில் மாற்றத்தை, முன்னேற்றத்தை, செல்வ செழிப்பை தந்த பணவளக்கலை பயிற்சியின் அனுபவ பகிர்வையும் அதை நீங்க பார்க்க முடியும். ஒரே ஒரு முறை பணவளக்கலை கலந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்வில் நூறு சதவீதம் வெற்றியை உறுதி செய்ய முடியும். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற.